டிஃபன் செய்ய எந்த மாவும் இல்லையா? வீட்டில் ஒரு கப்பு ரவையும் ஒரே ஒரு தக்காளி பழமும் இருந்தால் சூப்பரான இந்த ரவை அப்பம் வந்து செய்து பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொடி ரவை, பெரிய ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா அது சின்னதாக ஒரு அரை பீஸ் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பழம் தக்காளி வந்து கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். ஒரு பழம் சேர்த்துனா போதும் தக்காளி பழம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நெய்ஸாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா அரைப்படணும். பாருங்கள், இது போல் நல்லா நெய்ஸாக இருக்கணும். நம்ம சேர்த்துன அந்த ஒரு கப் தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி அதிகமாயிரும். இப்போ ஃபுல்லாக ஒரு கிண்ணத்தில் இதை அப்படியே அரைச்சதை சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். ரவைங்கிறதுனால கொஞ்சம் ஊறி வந்தால் ஆப்பம் வந்து செய்கிறதுக்கு நல்லா இருக்கும் சாஃப்டாக. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா ஊறி இருக்குது ரவை. இப்போ இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. ஆப்ப சோடா எதனால் சேர்க்குறோம்னா நல்லா ஒரு சாஃப்ட்டு கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால தாங்க இந்த ஆப்ப சோடா வந்து 2 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்கக்கூடாது, இந்த அளவு சேர்த்துனா போதும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டினா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒவ்வொரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரொம்ப பெருசாக சேர்க்கலை, இது போல் தான் சின்னதாக தான் கொஞ்சம் சுடுறேன். சுற்றிலும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். இது நல்லா வெந்துடும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்குது. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது. அடுத்ததும் அதே போல் வந்து ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சேர்த்துட்டு நீங்கள் திருப்பி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நான் இன்றைக்கி திருப்பி போடலை, மூடி வச்சதுனால திருப்பி போடலை. நீங்கள் மூடாமல் செஞ்சிங்கன்னா திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். லைட்டாக பின்னாடி சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக அடுத்த ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா, வீட்டில் கோதுமை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் வீட்டில் ரவை மட்டும் இருந்தால் உப்புமா செய்தால் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது போல் வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆப்பம் ரெசிபி வந்து செய்து கொடுங்க. நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இதுக்கு வந்து நான் தக்காளி சட்னி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.